மற்றும் நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகங்கள் துறை அரசு செயலாளர் அவருடைய
ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் தியாகதுருகம் மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து உள்ளாட்சித்துறை பிரதிநிதிகள், கூட்டுறவுத்துறை பிரதிநிதிகள், பொதுமக்கள்.
இந்த சிறப்பான விழால கலந்து கொண்டதுக்கு இன்றைக்கு நம்மளுடைய மானிட்டரிங் ஆஃபீஸருக்கு நம்ம மாவட்டம் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களை பற்றிய சிந்திக்கக்கூடிய ஒரு உன்னத தலைவர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொங்கல் நிகழ்ச்சியை சிறப்பாக செய்ய வேண்டும் எண்ணக்கூடிய அவர் இந்த ஆண்டு அதேபோல் அதன் தொடர்ச்சியாக இந்த பொங்கல் பரிசினை வழங்கியிருக்கின்றார்.
சார், பின்னாடி சாச்சி பிடிங்க சார். அந்த கரும்பு கொஞ்சம் பின்னாடி சாச்சி பிடிங்க.
இதுதான் பெஸ்ட் சார். உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கு. கை ஆரோக்கியம்.
சார், இங்கே பாருங்க சார். சார், கொஞ்சம்
ஒரு நிமிஷம் சார். சார், சார்,
சார், இங்கே பாருங்க சார்.